இரண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு இருபத்தி மூணில் அதாவது நான்கு மாதங்களுக்கு தற்காலிக ஆசிரியர் நியமனம் மேற்கொண்டு இருந்தாங்க இல்லைங்களா? அதோடைய விவரம் தான் இந்த பட்டியல். அதாவது பார்த்திங்கன்னா ஏப்ரல் மாதத்தோட இந்த இடைநிலை ஆசிரியர் நியமனம் தற்காலிகமாக நிரப்பப்படும்னு சொல்லி அறிவிச்சிட்டு இருந்தாங்க. அதில் பார்த்திங்கன்னா எவ்வளோ நிரப்பியிருக்கிறாங்க அப்படிங்கிற விவரம் தான் இது, சரிங்களா? அதுக்குள்ளே நோட்டிஃபிகேஷன், அதாவது மார்ச்லேயே வந்து நோட்டிஃபிகேஷன் வந்துடும், அறிவிப்பு வந்துடும், போட்டித் தேர்வு வரும் அப்படிங்கிற மாதிரி தகவல் இருந்தது. ஆனால் இந்த மாதம் நோட்டிஃபிகேஷன் வரல இன்னமும், சரிங்களா? சிலபஸும் என்ன அப்படிங்கிறது டிஆர்பியோட வெப்சைட்டில் இல்லை. என்ன செய்ய போகிறாங்க, அந்த தற்காலிக ஆசிரியர் நியமனம் வந்து நீட்டிக்க போகிறாங்களா, இவர்களுக்கு இன்னும் சில மாதங்கள் நீட்டிக்க போகிறாங்களா அப்படிங்கிறத தெரியல. ஆனால் எவ்வளவு நியமிச்சிருக்கிறாங்க அப்படிங்கிற விவரத்தை வந்து நமக்கு வந்து வெளியே வந்திருக்கு தகவல். அந்த தகவல் தான் இது, சரிங்களா? சமூக வலைத்தளத்தில் வந்திருக்கக்கூடிய தகவல். இவங்களுக்கு வந்து நீட்டிக்கிறாங்களா அல்லது ஏப்ரலோடு நிறுத்திட்டு இந்த மாதம் அறிவிப்பு, போட்டித் தேர்வுக்கு உண்டான அறிவிப்பு வருதா அப்படிங்கிறது தெரில. அறிவிப்பு வந்தவுடன் உங்களுக்கு வந்து தகவல் தெரிவிக்கப்படும், சரிங்களா? எந்தெந்த டிஸ்ட்ரிக்டில் எவ்வளோ எவ்வளோ வேக்கன்சி இது பாருங்கள். காலி பணியிடங்களோட எண்ணிக்கை இது. இது எவ்வளோ நியமனம் செய்யப்பட்டிருக்காங்க, மீதமுள்ள காலி பணியிட விவரம், சரிங்களா? ஒவ்வொரு டிஸ்ட்ரிக்கும் வந்து கொடுத்துருக்காங்க. இது பார்த்திங்கன்னா இந்த பதினேழு டிஸ்ட்ரிக் பாதி மாவட்டத்துக்கு மட்டும்தான், அதாவது கோர்ட்டு கேஸ் இருந்தது இல்லைங்களா? மீதமுள்ள அதாவது மதுரை மாவட்ட உயர்நீதிமன்றத்தில் தடை வாங்கியிருந்தாங்க, மீதமுள்ள மாவட்டத்தில் வந்து நியமிக்கப்படலை. அதனால் அந்த சென்னை உயர்நீதிமன்ற கட்டுப்பாட்டில் இருக்கக்கூடிய பதினேழு மாவட்டங்களில் நியமிக்கப்பட்ட இடைநிலை ஆசிரியர் நியமன விவரம் பதினேழு மாவட்டத்துக்கு மட்டும்தான் கொடுத்துருக்காங்க, சரிங்களா? நன்றி நண்பர்களே.